அல்லாஹ்டைய தூதசல் அல்லாஹ் அழகுவ செல்லம் இதை பல செய்திகளை நமக்கு சொன்னார்கள் யாரை அல்லாஹ் சந்திக்க நாடி யா யார் அல்லாஹ்வின் சந்திப்பை நாடுகிறார்களோ அவர்களின் சந்திப்பையும் அல்லாஹ் நாடுவான் என்று அல்லாஹுடைய தூத சொன்னாங்க சாதவுடைய மரணத்திற்காக அல்லாஹ்வுடைய அரிசி ஆடியது ஏழு வானத்தின் கதவுகளும் திறந்து விட்டது எழுபதாயிரம் மலக்குகள் சுஹார் அல்லாஹ் சுஹார் அல்லாஹ் எழுபதாயிரம் மலக்குகள் அவருடைய ஜனாஜா இருக்கும் இடமெல்லாம் அவரை அழைத்து செல்லும் இடமெல்லாம் அவருடைய கபுர் அவர் கபூரை நோக்கி செல்லும் இடமெல்லாம் எழுபதாயிரம் வலக்குகள் சுற்றி நிற்கிறார்கள் அவரை அவருடைய ஜனாஜாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள் இந்த அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு வலைக செல்லும் சொன்னார்கள் சேத விட ஆதை அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு விலகிவு செல்லும் கபரில் வைத்தவுடன் சொன்னார்கள் சுஹான் அல்லாஹ் சுஹான் அல்லாஹ் அல்லாஹு சஹாபாக்கள் கேட்டார்கள் ஏன் என்று அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் சேதை ஒரு முறை கபூர் நெருக்கிவிட்டது கபூருடைய நெருக்கத்தில் இருந்து ஒருவர் பாதுகாக்கப்பட்டிருந்தால் அவர் சாதுபின் முகாதகத்தால் இருந்திருப்பார்